கண்டதை சொல்கிறேன், உங்கள் கதையை சொல்கிறேன். இதை காணவும் கண்டு நாணவும் உமக்கு காரணம் உண்டென்றால் அவமானம் எனக்கும் உண்டோ? இந்த பாடல் வரிகள் பல நாட்கள் என்னை அவஸ்தைப்படுத்திய பல சம்பவங்கள் குறித்த வரிகளாக உள்ளத்தில் பதிந்தது. அந்த அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியர் இல்லை. மாற்று பணியில் தொடர்ந்து ஓராண்டாக தலைமை ஆசிரியர் இருந்த நிலையில் பள்ளியின் மிக மூத்த ஆசிரியர் முருகன் பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருந்தார். அவர் ஒன்றும் மோசமான மனிதர் இல்லை. தவறு என்றால் கடிந்து கொள்ளுவார். ஆனால் யாரையும் பலர் முன்பு அவமானப்படுத்துபவர் இல்லை. கனிவாகவே பேசி அனைவரையும் ஊக்கப்படுத்துவார். அந்த பள்ளியில் சுமார் இருபது ஆண்டுகள் பணியாற்றியவர். காலதாமதமாக வருவது பிடிக்காது என்றாலும் அவரது கோட்பாடு உள்ளே இருக்கும் காலத்தில் கற்பி, உன்னையே நம்பி வந்துள்ள அந்த பிஞ்சு பல இன்னல்களுக்கிடையில் கற்க வந்துள்ளது, அதை ஏமாற்றாதே. காலதாமதமாக வந்தாலும் பணியை முடித்துவிட்டு சீக்கிரம் போனாலும் பரவாயில்லை என்று சொல்லுவார். வடிவு அந்த பள்ளிக்கு மாற்றலாகி வந்தது சமீபத்தில்தான். கிட்டத்தட்ட இரண்டு மாதம் இருக்கும். முருகன் தினமும் காலையில் டாடா மேஜிக் பகிர்வு ஊதியில் அல்லது மஞ்சள் அல்லது நீல விரைவு பேருந்து கிடைத்தால் சரியாக ஒன்பது பதினைந்து மணிக்கு பள்ளிக்கு வந்து விடுவார். வரும்போது பேருந்து நிறுத்தத்தில் வடிவு நின்று கொண்டிருப்பதை தினமும் பார்ப்பார். ஆனால் அதில் அவள் ஏற மாட்டாள். தினமும் பத்து மணி அல்லது பத்து பதினைந்து மணிக்கு தான் காலதாமதமாக வருவாள். கால அட்டவணையில் அவளுக்கு முதல் பிரிவேளை இல்லாததால் பிரச்சனை இல்லை. பேருந்து, ஷேர் ஆட்டோ எல்லாம் இருந்தும் ஏன் அவள் காலதாமதமாக வருகிறாள்? பேருந்து நிறுத்தத்தில் அவள் வரும் நேரத்திற்கு பள்ளிக்கு வர தாமதமாக வேண்டிய அவசியம் இல்லையே. இந்த கேள்விகள் மனதிலிருந்தும் அதனை கேட்க சரியாக சந்தர்ப்பம் அமையவில்லை. மேலும் ஒரு நாள் கூத்துக்கு ஆனாலும் ரொம்ப ஆடறான் போன்ற அனாவசியமான வார்த்தைகள் வரும் என்பது அவர் அறிந்ததே. அதனால் பாவம் சின்ன பொண்ணு விட்டுதான் பிடிக்கணும் என்றே நினைத்தார். அவள் மாற்றலாகி வந்த பள்ளியிலிருந்து வந்த ஆசிரியர் ஒருவர் மகா திமிர் பிடிச்ச பொண்ணு என்று சொல்லியது வேறு அவரது மண்டையை குடைந்தது. ஆனாலும் பிரச்சனை வேறு வடிவத்தில் வந்தது. ஒரு நாள் மதியம் பனிரெண்டு மணிக்கு வந்து கையொப்பமிட வந்த ஆசிரியர் ஒருவரை, அம்மா கொஞ்ச நேரத்தோடு வரக்கூடாதா என்றதற்கு பதிலுக்கு அந்த ஆசிரியை, சின்ன பொண்ணா கண்ணுக்கு லட்சணமா அழகா இருந்தா தாமதமா வந்தா கண்ணு தெரியாது என்றதும் கூசி போனார். நிலைமையின் தீவிரம் புரிந்தது. தன் மகள் வயது பெண்ணை தன்னுடன் இணைத்து பேச இந்த பொறி போதும் என்று உரைத்தது. மாலையில் வகுப்பு முடிந்ததும் அவசரமாக புறப்பட வடிவை விசாரிக்க வேண்டுமென கூப்பிட்டார். ஆனால் வடிவு குழந்தையை காப்பகத்தில் விட்டு வந்துள்ளதால் காப்பகம் அடைப்பதற்குள் செல்ல வேண்டும், எனவே நாளை பேசலாம் சார் என்றார்.
மறுநாள் காலையில் வழக்கம் போல பேருந்து நிறுத்தத்தில் வடிவு நின்றிருந்தார். பேருந்து வந்தது. வழக்கம் போல வடிவு ஏறவில்லை. தாங்க முடியாமல் டீச்சர் வாங்க என்றதற்கு வேண்டாம் சார் என்றவளை வலுக்கட்டாயமாக ஏற வைத்தார். தனக்கும் அவளுக்கும் பயணச்சீட்டு எடுத்தார். பள்ளி வந்ததும் அவளிடம் தினமும் தான் காணும் நிகழ்விற்கு காரணம் என்ன என்று கேட்டதற்கு வடிவு அழுதபடி அவரிடம் கூறியதை தருகிறேன் என்றுதான் சொல்ல வேண்டும். காதல் என்பது தும்மல் மாதிரி, எப்போது வேண்டுமானாலும் யாருக்கும் வரலாம் என்று ஒரு சினிமா பாட்டு வரும். அப்படிதான் அது ஆரம்பித்தது. மதிவாணன் நினைவு அறக்கட்டளை கலை அறிவியல் கல்லூரியின் கலாச்சார விழா. அரவிந்தன் மேடை பேச்சு தோனியின் அதிரடி ஆட்டம் மாதிரி அரசியல், இலக்கியம், கவிதை, சமுதாயம், பெண்ணடிமைத்தனம் என்று எல்லா திசைகளிலும் சிக்ஸர், பவுண்டரி என்று வெளுத்து கட்டி கொண்டிருந்தான். வேற்று கல்லூரி மாணவர்களுக்கும் பாராபட்சமில்லாமல் கைத்தட்டி பாராட்ட ஒரே கொண்டாட்டம். பரிசு அவனுக்கு என்று கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டது. விழா முடிந்து புறப்படும் சமயம் குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும் குரல் கேட்டு திரும்பியவனிடம் ஆட்டோகிராஃப் நோட்டை நீட்டியபடி நின்ற பெண்ணை பார்த்ததும் திகைத்து போனான் அரவிந்தன். அந்த பெண்ணின் முகம், அதன் காந்த ஈர்ப்பு அவனை ஏதாவது பேசிட தூண்டியது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த கல்லூரியில் ஆங்கில இலக்கியம் மூன்றாம் ஆண்டு மாணவி சண்முக வடிவு. அன்றுதான் காதல் இருவரிடமும் கிளை பரப்பியது, வளர்ந்தது. உண்மையில் படு கண்ணியமாகவே வளர்ந்தது. மிகச் சரியாக சொன்னால் அரவிந்தனால் வளர்க்கப்பட்டது. அரவிந்தன் வடிவு காதலும் வழக்கம் போல எதிர்ப்புகளை சந்தித்தது. அரவிந்தன் பக்கம் அதிகம் பிரச்சனை இல்லை. காரணம், அனாதையான அவனை வளர்த்த அவன் மாமாவுக்கு பெண்கள் இல்லை. வடிவு கடைசியில் வீட்டை எதிர்த்து சீர்திருத்த திருமணம் செய்து கொண்டனர். இதற்கிடையில் வடிவுக்கு அரசு பள்ளியில் ஆசிரியை பணி கிடைத்தது. அரவிந்தனும் பேருக்கு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்தான். அதிக நேரம் இலக்கிய கழகம் அது இது என்று அலைந்து கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். வடிவு வீட்டிற்கும் அவளுக்கும் தொடர்பு முற்றிலும் துண்டானது. பிள்ளை பிறந்ததும் எல்லாம் சரியாகிவிடும் என்ற எதிர்பார்ப்பும் ஏமாற்றத்தை அளித்தது. வடிவு தந்த அதிர்ச்சியில் அப்பா கண்ணை மூட, இறுதி சடங்கின் போது அம்மாவும் அண்ணன் மற்ற சொந்தங்களும் அவர் முகத்தை பார்க்க கூட அவளை அனுமதிக்கவில்லை. தனியே அழுத அவளை பல நாட்கள் அரவிந்தனால் தேற்றவே முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வருடங்கள் தறிகெட்டு வேகமாக ஓட ஆரம்பித்தன. அரசு பள்ளி ஒன்றுக்கு பக்கத்தில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இரண்டு படுக்கை அறை அடுக்குமாடி வீடு அரவிந்தன் பேரில் வங்கி கடனில் வாங்கிவிட்டனர். மாத தவணை அவள் சம்பளத்தில் கட்டுவது என ஆயிற்று. தகுதிக்கு மீறி நன்கொடை கொடுத்து பல சிபாரிசுகளுக்கு பின்னர் கான்வென்ட் பள்ளியில் குழந்தை அமலாவை முதல் வகுப்பில் சேர்த்தாயிற்று.
வீட்டின் அருகே உள்ள அந்த பள்ளிக்கு மாறுதல் பெற ஒரு லகரம் காலியானது. செலவுகள் ஏறிக்கொண்டே போயின. அரவிந்தன் ஆரம்பத்தில் அவ்வப்போது கொஞ்சம் பணம் தந்தவன் அப்புறம் ஒன்றும் தருவதில்லை. கவிதை புத்தகம் வெளியிட என்று கை வளையல்கள், பத்து சவரன் சங்கிலி, மோதிரம் எல்லாம் நிரந்தரமாக மார்வாடி கடையில் குறியேறிவிட்டன. அடுத்த மார்ச் வந்தால் திருமணமாகி முழுசாக ஐந்து வருடங்கள். அவன் தனக்கு அளித்திருப்பது கிரீடம் அல்ல முள்முடி என்பது பிடிபட்ட போது ஒரு நாள் அவனிடம் தனியே பேச, மறுநாளிலிருந்து வரவு செலவை தன் பொறுப்பில் தந்துவிடும்படி அவன் பேச மறுப்பேதும் சொல்லாமல் சரி என்றாள். ஒரு நாள் யாரோ அமலாவின் பள்ளியில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக வதந்தி பரவியது. அமலாவை காப்பகத்தில் கொண்டுவிட முடியாது, நீங்கள் வந்து கூட்டிச் செல்ல வேண்டும் என்று தொலைபேசி தகவல் வந்ததும் பதறி போனாள். அன்றைக்கு தானா முதன்மை கல்வி அலுவலர் பள்ளிக்கு பார்வையிட வர வேண்டும்? கண்டிப்பாக அனுமதி கிடைக்காது. அரவிந்தனை கைபேசியில் அழைக்க சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவனது அலுவலக எண்ணை தொடர்பு கொள்ள தலைவலி என்று விடுப்பில் சென்றதாக சொன்னார்கள். சரி என்று விட்டு வீட்டு எண்ணை தட்ட பதிலளிக்க ஆளில்லை. நல்ல வேளை பார்வையிட வந்த பெண் அதிகாரி அவள் பாடம் நடத்தியதில் திருப்தி அடைந்து வெளியே வந்தபோது தன் நிலையை கூற அவரே தன் வாகனத்தில் அழைத்துச் சென்றார். குழந்தையை கூட்டிக் கொண்டு வீட்டிற்கு வந்த அவள் எதற்காக அழுவது என்று தெரியாமலேயே நெடுநேரம் அழுதாள். அரவிந்தன் ஏழு மணிக்கு வந்தவன் அவளை என்ன ஏது என்று கூட கேட்கவில்லை. தொலைக்காட்சியை பார்க்க ஆரம்பித்தான். தாங்க முடியாமல், இன்னைக்கு மதியம் எங்க போயிருந்தீங்க? செல்போனை வேறு ஆஃப் செய்து வைத்திருந்தீங்க என்றதும், ஆஃபீஸில் தான் இருந்தேன், என்ன திடீர்னு கேள்வி என்று கேட்டான். ஆஃபீஸுக்கு போன் பண்ணினேன், லீவு என்று சொன்னாங்க என்று இவள் கேட்டாள். அதுவா, ஒரு இலக்கிய விமர்சகருடன் டிஸ்கஷன், அதற்காக ஆழ்வார்பேட் போயிருந்தேன். ஆஃபீஸில் தெரிஞ்சா ஏதுன்னா சொல்லுவாங்க, நீ ஏன் அங்கெல்லாம் கேட்குற என்று கேட்டான். பாப்பாவுக்கு ஸ்கூல் திடீரென மூடிட்டாங்க, அழைச்சிட்டு வர ஆள் இல்லை, அதான் உங்களை காண்டாக்ட் பண்ணினேன் என்று இவளும் பதில் சொன்னாள். சரி, என் ஃபோன் வேலை செய்யலை, உன் ஃபோனை கொடு என்று பதிலுக்கு காத்திராமல் சட்டையை மாட்டிக்கொண்டு வெளியே கிளம்பினான் என்றுதான் சொல்ல வேண்டும். காலையில் அவன் ஃபேண்ட் பாக்கெட்டில் இரண்டு நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் அபிராமி மால் சினிமா டிக்கெட் முதல் அதிர்ச்சி மறைத்து கொண்டு கிளம்பும் போது கையில் பணம் இல்லை என்பது உரைத்தது. ஏங்க பஸ்ஸுக்கு காசு வேணுங்க என்று அவள் கேட்டாள். ஆமா, ஸ்கூலுக்கு பஸ் ஃபேர் எவ்வளவு என்று கேட்டான். தெரியலைங்க என்று இவளும் பதில் சொன்னாள். இந்தா பத்து ரூபா, அதிகபட்சம் அஞ்சு ரூபானாலும் போக வர பத்து ரூபா போதும், செலவு அதிகமாகுது, சிக்கனமா இருக்கணும், பொட்ட புள்ளைய வேற பெத்து தொலைச்சிருக்க என்று வார்த்தைகளை கேட்டதும் இரண்டாவது அதிர்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும்.
தினமும் பத்து ரூபாய் தான். அந்த காசில் வெள்ளை போர்டு சாதா பஸ்ஸில் தான் போக முடியும். உங்களை மாதிரி ஷேர் ஆட்டோ மஞ்சள் போர்டு பஸ்ஸில் பத்து ரூபாய் கொடுத்து வர முடியாது சார். எனக்கும் பள்ளிக்கும் தாமதமாக வர விருப்பமில்லை சார். ஆனாலும் என் நிலை அப்படி. காலையில் அப்படி வந்தால் அப்புறம் மாலையில் நடந்துதான் போகணும். லேட்டா போனா எவன் கூட ஊர் சுத்திட்டு வரேன்னு திட்டு. ஆனா ஃப்ளாட்ல எல்லோருக்கும் கேட்குற மாதிரி டார்லிங் பை அப்படின்னு சொல்லி மற்றவங்க அவர் என் மேல அன்பை பொழிவதாக நம்ப வைத்திருக்கிறான். இந்த டார்ச்சரை என் மகளுக்காக பொறுத்து கொண்டிருக்கிறேன். ஏமாந்து போயிட்டேன் சார். தற்கொலை பண்ணிக்க நான் கோழை இல்லை சார். அவன் விளக்கு சார். நான் வீட் நான் வெட்டில் பூச்சி சார். ஏதோ வாழ்க்கையை தொலைத்து விட்டேன். அழக வெறுக்கிறேன் சார் என்றான். முருகன் சார் கதையை சொல்லிவிட்டு அப்புறம் எந்த பெண்ணாசிரியையும் அதிகம் தாமதத்திற்கு விளக்கம் கேட்பதில்லை என்றார். எந்த ஒரு வெற்றி பெற்ற ஆணின் பின்னாலும் ஒரு பெண் இருக்கலாம், அல்லது இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு வடிவுகளின் மௌனத்திற்கும் கண்ணீருக்கும் பின்னே கண்டிப்பாக ஒரு அரவிந்தன் இருக்கிறான் என்றார்.